எரேமியா 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். நீ அவர்களுக்கு பயப்பட வேண்டாம், உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். விளக்கம்: கர்த்தர் நம் குறைகளை பார்க்காமல் அவர் நம்மோடு இருக்கிறபடியால் அவர் நமக்கு தரும் பணியில் தைரியமாக செயல்படுவோம். நம்மை அச்சுறுத்தும் காரியங்களை குறித்தும் நமக்கு தீங்கு செய்ய நினைக்கும் மனிதர்களை குறித்தும் பயப்பட வேண்டாம் என்று கர்த்தர் சொல்கிறார். பாடுகள் இல்லை, எதிரிகள் இல்லை என கூறாமல் உன்னை காக்கும்படி நான் உன்னுடன் இருப்பேன் என்கிறார். ஆமேன்.
Jeremiah chapter 1, verse 8. Do not be afraid of their faces, for I am with you to deliver you. Amen.